சிவாய நம. சொல்லுங்கய்யா.
ஐயா சிவாய நம. ஐயா சிவாய நம.
சொல்லுங்க.
இல்ல, எதுக்கு எடுத்தாலும் இந்த அரசியல்ல இருக்க ஆளுகளா இருந்தாலும் சரி, இந்த சினி ஃபீல்ட்ல ஒரு படம் எடுத்து கொஞ்சம் ஜெயிச்சா சரி, உடனே வந்து பிராமணர்களுக்கு பிடிச்சிக்கிறானுங்க, வந்தேரி வந்தேரின்னு.
ம்.
இந்த சீமான் இப்ப ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஒரு காலத்துல அப்படித்தான் பேசிட்டு இருந்தாரு, இப்பவும் பேசுறாரு.
சரி. சரி. ம்.
அப்புறம் சேரன் ஒரு ஆளு முளைக்கவே இல்லைன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா படம் எடுத்துட்டாராமா, அவர் படம் எடுத்து ரெண்டு படம் சம்பாரிச்சிட்டாராம்.
ம். சரி.
உடனே பார்த்தா வந்தேரி. சரி வந்தேரி, சரி வந்தேரி வந்து என்ன அவருக்கு குலைக்கிறதுக்கு ஏதாவது பணம் கணக்கு கொடுத்தியா, இல்லை உன் வீட்டுல வந்து நின்னாங்களா?
ம். அது சொல்லுங்க.
அவன் உழைச்சு பிழைக்கிறேன், உழைச்சு தானே பிழைக்கிறேன்.
ம்.
உன்னை மாதிரி உட்காந்து ஓப்பி அடிச்சுட்டு ஊரை ஏமாத்தி படம்ங்கிற பேர்ல ஊரை ஏமாத்துறவர்கள் தானே இது.
ம்.
ஒரு ஒரு படத்துக்கு நூறு கோடி இருநூறு கோடி சம்பளம் வாங்கி ஊரை ஏமாத்துறீங்களே, என்னைக்காவது பொதுமக்கள் கொடுத்துருக்கீங்களா?
சரி. ம்.
இவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு?
அட போங்க, போகும்போது அட போகும்போது கொண்டு போயிருவாங்கங்க.
இந்த சேரனுங்களுக்கு என்ன தகுதி
மொத்தமா எடுத்துட்டு போயிருவாங்கங்க போறப்ப.
இருங்க?
ம்.
பிராமணனை பத்தி நீ பேசுறிய, அதே பிராமணத்தை சொல்லக்கூடிய மதிப்பிற்குரிய அம்மா ஜெயலலிதா அம்மா கிட்ட போய் காலில் விழுந்து கதிர் நக்கி நின்னிய, ஏ ஓலை காப்பாட்டுக்கு அப்படின்னு.
ம்.
அன்னைக்கு உனக்கு பிராமணத்தையும் தெரியலையா, வந்தேரியும் தெரியலையா?
ம். ம். ம்.
நீ போய் வந்தேரி காலில் விழுந்தியா, உன் காலில் வந்தேரி விழுந்தானா?
அருமையான கேள்வி கேட்குறீங்க. சரி இருங்க, அதை விட்டுருங்க. இங்க பாருங்க, பிராமணர்கள் வந்தேறின்னு சொல்ற முட்டாள்னு சொல்லணும். ஏன் அடி முட்டாள்னு தான் சொல்லணும்.
இல்ல இருங்க இருங்க, நான் முடிக்கல, இருங்க நான் முடிச்சுக்கிறேன்.
ஏன் தெரியுமா? ம்.
நீ தான் சொல்ற, உன்னுடைய சர்வே படி பிராமணர் இருக்கிறதே வந்து ரெண்டு பர்சன்ட் நீ தான் சொல்ற.
ம்.
அந்த ரெண்டு பர்சன்ட் பார்த்து நீ ஏன்ப்பா பயப்படுற? அவன் திறமை இருக்குன்னா படிக்கிறான், முன்னேறுற, ஒழுக்கமா இருக்கான், போற, டெவலப் ஆகுற, நீ செய்ய வேண்டியதானே?
அறிவாளிகள் தான். <laughs> ம், மூணு நேரம் குளிக்கிறாங்களாங்க. மூணு நேரம் குளிக்கிறாங்க. எந்த உயிரையும் கொல்றது இல்ல.
ஆமா,
ஜீவகாருண்யம். இப்ப எல்லா உயிர் மேலேயும் இறக்கப்படுறாங்க. சுத்த பத்தமா இருக்காங்க. நம்மள பேர் அழுக்கா இருந்தா பிடிக்கும். ஆ, சுத்தம் பத்தமா இருந்தா பிடிக்காதுலங்க.
நீ ஏன்னா இவன் அழுக்கு தானே, சேரங்கிறவன ஒன்னா நம்பர் அழுக்கு தானே.
சரி, ஒருத்தர் அப்படி சொல்லாதீங்க.
அத தவறா நீ ஏன் பேசுற?
அது நான் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. வாரு, பிராமணர் வந்து வந்தேரி கிடையாது. பிராமணர்கள் இந்த தமிழகத்தின் மண்ணின் மைந்தர்கள், மூத்த குடி பிராமணன் தான். ஏன் தெரியுமா? நான் சொல்லலை.
பைபிள் இருந்தனா நீ உட்காந்து கேமரா உன் கேமரா போய் வச்சு பாத்துக்கிட்டு இருந்தியோ?
நான் பாருங்கங்க, பிராமணர்கள் மண்ணின் மூத்த கு- இந்த ம- மண்ணின் வந்து பூர்வ குடிகள், மூத்த குடிகள்னு சொல்ல நான் சொல்லலை.
ம்
மாரியும் மாரியும் கோடையும் வார்பனி தூங்க நின்று ஏரியும் நின்றங்கிழைக்கின்ற காலத்தே ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரியாளுக்கு கருணை செய்தானேங்க. எங்க அப்பன் சிவபெருமா, எங்க ஆத்தா பார்வதி இடத்துல தமிழையும் சமஸ்கிருதத்தையும் ஏது ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி முத முதல்ல உயிரினங்களை படைக்கிறதுக்கு முன்பே மொழியை கொண்டு வந்துட்டான்.
ம்
தமிழ் மொழியையும் சமஸ்கிருதத்தையும்.
ம்
ஆரியங்கிற சமஸ்கிருதம் தான் முதல்ல வந்துச்சுங்கிறான். இன்னைக்கு நீ தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு, நானும் தமிழன் தான், எனக்கும் ஆரியத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம் எங்க தமிழ்ல பேச சொல்லுங்க அப்புறம் உருப்படியா.
ஆனா இவனுக்கு எதுக்கு தான் இப்படி பிராமணர்கள் மேல இந்த வ- வன்மம் பண்றான்?
முக்காவாசி இங்கிலீஷ் வரும், காவாசி தமிழ் வரும்.
அப்போ கேளுங்க, அன்னைக்கே சொல்லிட்டான் பிராமணர்கள் மண் மண்ணின் மைந்தர்கள்னு.
ம்
ஆரியம் தமிழும் உணர்ச்சி. அந்த ஆரியத்தை யார்கிட்ட கொடுத்தான்? பிராமணன் தான் கொடுத்துருக்கான். தமிழையும் பிராமணன் தான் கொடுத்துருக்கான். அவன் தான் ஓலைச்சுவடி மூலமா ஒவ்வொன்றா எழுதி எழுதி இன்ன வரைக்கும் தமிழை பாதுகாத்ததே பிராமணன். இவனுங்க புதுசு புதுசா முளைச்சிக்கிட்டு எங்க இருந்தா வரானுங்கன்னு தெரியல, ஒண்ணும் தெரியாது. ஏதோ இந்த திரும்ப இந்த இந்த சிறுவர் மலர் புத்தகத்தை ரெண்டு வரி ஏதாவது வரும்ல வசனங்கள், அதை படிச்சு வச்சுக்கிட்டு மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு ஐயோ இவனை வர்ற அநியாயம் அழிச்சாட்டி அட பாவிகளா. அன்னை
அது முதல்ல இவன்லாம் ஒரு ஆளா முதல்ல சேரன்கிறவன்லாம் என்ன நீ பெரிய படம் எடுத்து தொங்கிட்ட?
ஆளா ஆள்லையோ அது எனக்கு தெரியாது.
அப்படி இல்லைங்க, சினிமா ஃபீல்டுங்கிறது உண்மையிலே வந்து ஏமாற்று தொழில் தான்.
அதனால
ஒரு படத்துக்கு வந்து நூறு கோடி இருநூறு சம்பளம் கொடுக்குற இல்ல, அப்ப அது யார்கிட்ட இருந்து வசூல் பண்ற?
அப்படி சொல்லாதீங்க.
மக்கள்கிட்ட தானே வசூல் பண்ற.
அது தொழில் வந்து அவங்களது.
மக்களுக்கு கொடுத்தியா?
நீங்க எதுக்கு அதை ஏமாத்துன்னு சொல்றீங்க? அதெல்லாம் சொல்லக்கூடாது. சரி சரி, அதை விடுங்க.
மக்களுக்கு திருப்பி கொடுத்தியா? ஏதோ நல்லது செஞ்சியா?
நான் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இவன் வந்து நீ இப்போ நமக்கு தேவை என்ன? நீ எப்படி நீ பிராமணர்கள் வந்தேறின்னு சொல்லலாம். பிராமணர் இம்மண்ணின் மைந்தர்கள், மூத்த குடிகள், சிவபெருமானுடைய பிள்ளைகள். சிவனை தந்ததே எங்க அப்பன், தமிழை தந்ததே எங்க அப்பன் சிவபெருமான். அந்த தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கொடுத்தது இந்த ஆரியர்கள்ட்ட, பிராமணர்கள்ட்ட. அப்புறம் எப்படி பிராமணர் வந்தேறி? அவன் பார்த்து நம்மளை சொல்லணும், டே வந்தேறிக்கலாம், நாங்க இப்போ தமிழை பாதுகாக்கலாம், உங்களுக்கு தமிழ் இல்லைடா வந்தேறிக்கலாம்னு சொல்லணும். அந்த காலத்துல ஆசிரியர்கள் யாருன்னா பிராமணர்கள் தான். குரு தமிழை கற்றுக் கொடுத்ததே பிராமணே. ஏண்டா இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீட்டுக்காரரை கள்ளம் போட்டு அடிச்சானாம்பாங்க. ஒரு வீட்டுக்குள்ள திருடன் பூந்தா யார் அடி வாங்குவா? அந்த வீட்டில் உள்ள
ம்
வீட்டு எஜமான் தான் அடி வாங்குவான். அந்த மாதிரி இவனுங்க இந்த வீட்டு ஓனரு யாரு? பிராமணன். தமிழுக்கு ஓனரு பிராமணன். பிராமணன் வந்தேறீங்க, என்ன செய்ய?
ம்
எல்லாம் விதி, களி கொடுமை.
ஆனா ஒண்ணு இல்ல, இவ்வளவு பேசுறாங்களுக்கு தமிழ்ல கொஞ்சம் பேச சுத்தமா நாங்க பேச சொல்லுவோம், சுத்தமான தமிழ்ல பேச சொல்லுங்க பாக்கலாம்.
பிராமணர்கள் பாருங்க, பிராமணர்கள் தெளிவா பேசுவாங்க. ஆனா இவனுங்க பேசுற தமிழே அறங்குறை. ஆத்தா ஆத்தாங்கிற வார்த்தையே தப்பா பேசுறானுங்க மேடைக்கு மேடை. அந்த அந்த அதை ஏன் வாயால எப்படியா சொல்ல?
ஆமா.
அதனால இவனுங்க என்னமோ தமிழை அப்ப என் அப்பன் கண்டுபிடிச்ச மாதிரி ஒருத்தன் வச்சுக்கோங்களேன், தமிழை கண்டுபிடிச்சது எங்க அப்பன் சிவபெருமான்.
ம் ம்
அதனால தமிழ் சிவபெருமான் கொடுத்தது தமிழ். என்ன சீமானு உட்கார்ந்து எழுதினாரா சொல்லுங்க?
அது எழுதிடுவாரு.
இல்ல சீமான் சீமான் வம்சாவளிகள் உட்கார்ந்து உட்கார்ந்து எழுதுனாங்களா?
ஆமா.
அதனாலயா சொன்ன வயித்தெரிச்சலா இருக்கு, விடுங்க. உங்க அப்படித்தாங்க. அதான் அதான் அன்னைக்கே சொன்னான், பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் வீண்டிய கலியன் வந்த விசனத்தால் கையிலே ஏகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் எருளி அருளி செய்ய அம்மானு எழுதவிட்டேன்னா. எடி எடி இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
மாயோன் யாரு கேட்டா பெருமாளை கும்பிடுறாங்க, வந்தேரி. சரி வடநாட்டுக்காரங்க அம்மா பெருமாள் ஏட்டா மாயோன்றா?
ம்
அவன் யாரு? அவனே தமிழன் தான்.
ஆனா இவங்க கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி எல்லாத்தையுமே வந்து வடக்கே வடக்கே பாருங்க இல்ல வந்து
எப்படி நான் சொல்லலைங்க, நம்மளுடைய நம்மளுடைய வேதம் நம்மளுடைய கடைசி வேதம் சொல்லுதுங்க. ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் எல்லாம் போல் கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழுக்குதவி நாராயணர் பாதம் நாவினுங்க. நாராயணர் பாதம் நாவினில் தான் தமிழையே வருது அங்கே இருந்தே.
ம்
எப்படி நான் ஏரணியின் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் அறிந்து ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழுக்கு உதவி, தமிழுக்கு உதவி நாராயணர் பாதம் நாவினிலுங்க. தமிழை சொல்றதுக்கு வரணும், எனக்கு உதவி பண்ணப்பா நாராயணன் தமிழையும் கூப்பிடுறான்.
ம் ம்
நீ எங்கேயும் தாக்க முடியாது. நீ விஷ்ணுவையும் நீ வந்தேரின்னு சொல்ல முடியாது. மகாவிஷ்ணு ஒரிஜினல் தமிழன்.
இவனு ஏதோ ஒண்ணுமே தெரியாதுங்க, வரலாறே தெரியாம பேசிட்டு இருக்கானுங்க. இந்த வெறி ஏத்தி விடுறது தமிழே நீ தமிழே, எல்லாம் தமிழன் தான்.
ம். தமிழ் தமிழ் சொன்ன பூரா உங்களுக்கு நல்லா தெரியும்.
நாங்களாம் என்ன இங்கிலீஷ்காரனா? நாங்களும் தமிழன் தான்.
ம்.
அதனால இந்த தமிழை பாதுகாத்ததே பிராமணர்கள். தமிழுக்கு முழு உரிமை, முழு உரிமை, காப்புரிமைன்னு கூட சொல்லலாம் பிராமணர்களுக்கு உண்டு. இவனுங்க பிராமணர் வந்தேறீங்க, எவ்வளவு கொழுப்பு, வாய் கொழுப்புங்க இதெல்லாம்.
வாய் கொழுப்புதான், வாய் கொழுப்புல ரொம்ப ரொம்ப கொழுப்புதான்,
வாய் கொழுப்பு, திமிரு, ஆணவம், இதுக்கெல்லாம் முடிவு வரும். எல்லாம் இம்பரம் அதான் சாமி சொன்னாரு, முனி பெற்ற பிள்ளையை சுண்டலி தானும் கண்டு முடிக்கி கடிக்க கண்டேன் சிவனே ஐயா, கிளை சேர்ந்து ஆடியில் கூடிய எலிகளெல்லாம் கிடைகளைந்து ஓட கண்டேன் சிவனே. மகாவிஷ்ணு சிவன் உரையாடுறான் கலியுகத்துல. சப்த ரிஷிகளுக்கும் ரிஷி பத்தினிகளுக்கும் பிறந்த பிள்ளைகள் தான் யாரு?
ம்.
ஓம் நமச்சிவாய ஓம் நாராயணான்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள். இந்த பிள்ளைகளை இந்த இந்த நீச இந்த எலி கூட்டங்கள், இந்த சுண்டலி கூட்டங்கள் முடிக்கி முடிக்கி கடிப்பான், ரொம்ப திட்டுவான் இவங்களை.
ம்.
இவங்களுக்கு சனாதனத்தை குறை சொல்றாங்களா இந்த கும்பலை சொல்றாரு, சனாதன இழுத்து பழுத்தி பேசுவான்.
ம்.
ஆனா ஒரு நாள் கிட எலி கிடக்கலஞ்சு அப்படி ஓடும் பாத்திருக்கீங்களா? கிச்சு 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 கிச்சு.
ம்.
எலி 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 கிடக்கலஞ்சு எப்படி ஓடும் தெரியுமா? பாத்திருக்கீங்களா இல்லையா? ஓடும் பயந்து குலு குலு குலு.
ம்.
அந்த மாதிரி ஒரு நாள் வரங்கிறான். அந்த நாள் வரும், நான் சொல்லல, இறைவன் சொல்றான்.
ம்.
அதனால பிராமணர்களுக்கு ஒரு நல்ல நேரம் நல்ல காலம் வருங்க, விடுங்க. இவனுக்கு அழுறவன் அழுதுட்டு போறான்.
இப்போ அவங்க ஒண்ணும் கெட்ட ஆளுலாம் இல்ல. அவங்க அவங்க வேலைய இருங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க.
சரி வைங்கய்யா, நீங்க கோவப்படாதீங்க. அவங்க நல்லா தான் இருப்பாங்க, நல்லவர்கள்.
எஜுகேஷன்ல போனாலும் அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க.
நான் அதுதான் ஏன் சாமியை சொல்றாரா, நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராது புவி மீதில் வாழ்ந்திருப்பார்.
சொல்ற நீ.
நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சி கோட்டீசை என்றுரைப்பேன் கோமகனி உன்காலம். நல்ல மனிதர்கள், சாதுக்களாகிய பிராமணர்கள் போன்ற நல்லவர்கள். அந்த நல்லவர்களை வந்து ஒருத்தர் சோதிச்சானா என்னுடைய தூதனாகிய அனுமனை நான் அனுப்பி அவனை சோழியை முடிப்பேன்னு நான் சொல்லல, பெருமாள் சொல்றான், அவனுடைய தூதனே அனுப்புவேங்கிறான்.
ம்.
அதனால நல்ல நினைவிற்கு நாள் எத்தனை நாளாலும் பூமியில அவங்களுக்கு பொல்லாங்கு வராது, நல்லா தான் இருப்பாங்க.
ம்.
இப்ப என்ன அவங்களை திட்டி திட்டி நீ தாண்டா நாசமா போக போற. நமச்சிவாய.
அவங்க நல்லா தான் இருக்காங்க.
திருச்சிட்டு சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சுவாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம் பரத்திலும் சுகம். உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.